கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் உன்னதமான திருப்பெயரில் வாழ்த்துகிறேன். அதற்கு நிக்கொதேமு, இவைகள் எப்படி ஆகும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம். நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேன், ஆனால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பிரியமானவர்களே, யோவான் 3ஆம் அதிகாரம் 9-12 வரையுள்ள வசனங்களை தான் உங்களுக்கு வாசித்தேன். இங்கே நிக்கொதேமு, இதெல்லாம் எப்படிங்க ஆண்டவரே ஆகும், ரபி எப்படி இதெல்லாம் ஆகும் அப்படின்னு கேட்கிறார். குழம்பி போயிட்டார். ஏன்னா அவர் போதகர் தான், அவர் யூதருக்குள்ள அதிகாரி தான், செல்வந்தர் தான், செல்வாக்கு உள்ளவர் தான். ஆனால் இதை புரிஞ்சிக்க முடியல. ஏனென்றால் இதை புரிய வைக்கிறதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லைன்னா ஒருத்தராலும் புரிஞ்சிக்க முடியாது. இயேசு அவனை பார்த்து என்ன கேட்குற, என்னப்பா நீ இஸ்ரவேலில் போதகனாக இருக்கிற, இது கூட உனக்கு தெரியலையா? ஏனென்றால் அன்றைக்கு போதகர்கள் அறிவு சார்ந்த அறிவு ஜீவிகளாக இருந்தார்களே தவிர ஆவிக்குரிய கடவுளோடு உள்ள உறவிலே இருந்தார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆகவே பிரியமானவர்களே, போதகனாக இருந்தாலும் சரி, மத போதகர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவரோடு உறவில்லாதவர்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. மேலும் இயேசு விளக்குகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்கிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறத சொல்லி கண்டதை குறித்து சாட்சி கொடுக்குறோம், நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ள. திடீர்னு நான் சொல்லிட்டு இருந்தவர் நாங்கள்னு சொல்கிறார், பார்த்தீங்களா? அப்போ அந்த நாங்கள் யாரு? இந்த நாங்கள்ங்கிறது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். புரியுதுங்களா? அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் தனித்து இருக்கல, அவரோடு கூட பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் இணைந்து செயலாற்றினார்கள். அதை தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம். அதில் இன்னொரு அர்த்தமும் எடுக்கலாம், நானும் என் சீடர்களும் அப்படியும் இதை நாம் அர்த்தப்படுத்தி கொள்ள முடியும். நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறதில்ல. நிறைய நேரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போதிக்கிற காரியத்தை புரியாமல் ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு புரியாதுங்க, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடவுளுக்கு அடுத்த காரியங்களை புரிந்து கொள்ள கடவுளுடைய ஆவியானவர் உதவினால் மட்டும்தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே கடவுளுடைய ஆவியானவருடைய உதவியோடு நாம் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை விசுவாசிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லி நீங்கள் விசுவாசிக்கலையே, பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேன், ஆனால் எப்படி விசுவாசிப்பேன்? அப்படின்னா ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறாரு? பூமியில் நடக்கிற காரியங்களை குறித்து உங்களுக்கு சொல்கிறேன்னா அதையே உங்களுக்கு நம்ப முடியலையே, மறு உலகத்துக்கு அல்லது இந்த பூமிக்கு உரிய இந்த வாழ்க்கைக்கு அடுத்தது வரப்போகிற அந்த சொர்க்கலோகத்துக்குரிய தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை சொன்னோன்னா எப்படிப்பா நீங்கள் நம்புவீங்கன்னு அவங்களுடைய ஞானத்தினுடைய பிதற்றலுக்கு ஒரு முடிவை வைக்கிறார். சிலர் தங்களை ஞானிகள்னு எண்ணிக்கிறாங்க, ஆனால் கர்த்தர் சொல்கிறத அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் இதை வெளிப்படுத்த வேண்டும். நம் மீது அப்படிப்பட்ட கிருபை கொண்ட தேவனை நாம் நன்றி செலுத்தி ஆராதிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.